தமிழுக்கும் அமுதென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. உண்மையைத் தேடி உன்னதத்தை நாடி.
இனியதமிழ்அமிர்தம்.
Mudakathan எனும் மூலிகை அற்புதம்.
Do subscribe to iniyatamilamirtham YouTube channel and press the bell button to get more notifications.
Mudakathan எனும் முடக்கறுத்தான் Cardiospermum Halicacabum ஒரு மருத்துவ மூலிகையாகும். உயரப் படரும் ஏறு கொடி வகையாகும். இதன் இலைகளை மாற்றடுக்கில் அமைந்திருக்கும். மலர்கள் சிறிய வெள்ளை நிற இதழ்கள் கொண்டவை. இதன் காய் மூன்று பிரிவாக பிரிந்து ஒப்பலான மூன்று தனித்தனி காற்று அறைகளைக் கொண்டதாக இருக்கும். ஒவ்வோர் அறையிலும் ஒரு விதை வீதம் ஒரு காயில் மூன்று விதைகள் இருக்கும். காயின் தோலை உரித்தால் உள்ளே மிளகளவு பச்சை நிறமான விதைகள் இருக்கும். அதன் ஒரு பகுதியில் நிலாப்பிறை போல் ஒரு வெண்ணிறக் குறி தோன்றும். இக்கொடியின் வேர், இலை, விதை ஆகிய அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டவை. இதன் வேறு பெயர்கள் முடக்கருத்தான், முடற்கற்றான், Mudakathan. இதன் தாவர பெயர் Cardiospermum Halicacabum. தாவர குடும்பம் சாபிண்டேஷி. முடக்கு அத்துடன் அறுத்தான் என்பது சேர்ந்தால் முடக்கற்றான் என்று ஆகும். இது மூட்டுக்களை முடக்கி வைக்கும் மூட்டுவாத நோயை அகற்றுவதால் முடக்கற்றான் என பெயர் பெற்றது. இதை பொதுவாக தோசை மாவில் கலந்து தோசையாகச் செய்து உண்பர். கீழ்பிடிப்பு, கிரந்தி, கரப்பான், வாதத்தை பிடித்த வாதம், மலக்கட்டு அத்தனையும் முடக்கற்றான் உபயோகித்தால் இந்த உலகை விட்டே ஓடிவிடுமாம். பிரசவம் என்றாலே மகப்பேறு மருத்துவமனைகள் பல ஆயிரம் பணச்செலவு என்றாகிவிட்ட இந்த காலத்தில் சுகப்பிரசவம் ஆகஸ்ட் முடக்கற்றான் இலையை அம்மியில் வைத்து மை போல் மைய அரைத்து பிரசவிக்க கஷ்டப்படும் பெண்களின் அடிவயிற்றில் கனமாக பூசிவிட்டால் கால் மணி நேரத்திற்குள் சுகப்பிரசவம் ஏற்படும். கஷ்டமோ களைப்போ தோன்றாது. இது தமிழ் மருத்துவத்தில் கைகண்ட முறையாகும் என்றால் அனைவரும் நம்ப மாட்டார்கள். ஆனாலும் பண்டைய மருத்துவத்தை இதை பதிவு செய்வது கடமை. மலச்சிக்கல், வாயு, வாதம் குணமாக வாரம் ஒருமுறை முடக்கற்றான் ரசம் வைத்து சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள வாயு கலைந்து வெளியேறிவிடும்.
வாயு, வாதம், மலச்சிக்கல் சம்பந்தப்பட்ட எல்லா கோளாறுகளும் நீங்கும். ரசம் தயாரிக்க ஒரு சின்ன டிப்ஸ். கைப்பிடியளவு Mudakathan இலை, காம்பு, தண்டு இவைகளை ஒரு டம்ளரளவு தண்ணீர் விட்டு நன்றாக கொதிக்க வைத்து அந்த நீரை மட்டும் வடித்து சாதாரண புளி ரசம் வைப்பது போல் அந்த நீரில் புளி கரைத்து மிளகு, பூண்டு, சீரகம் சேர்த்து ரசம் தயாரிக்க வேண்டும். மலம் சரிவரப்போக ஒரு கைப்பிடியளவு Mudakathan இலையை வெள்ளை பூண்டு பல் 5 நசுக்கி இதில் போட்டு அரைத்து தேக்கரண்டி அளவு மிளகை ஒன்றிரண்டாக உடைத்து அதையும் சேர்த்து 2 டம்ளர் அளவு தண்ணீர் விட்டு அடுப்பில் வைத்து ஒரு டம்ளர் அளவிற்கு சுண்ட காய்ச்சி கஷாயமாக வடிகட்டி விடியற் காலையில் உட்கொண்டால் பல முறை பேதியாகும். அதிகமாக பேதியினால் கொஞ்சம் எலுமிச்சம் பழச்சாறு அருந்தினால் பேதி உடனே நின்றுவிடும். தேவை ஆனால் ரசம் சாதம் மட்டும் சாப்பிடலாம். மாதந்தோறும் ஒழுங்காக மாதவிலக்கு ஏற்பட Mudakathan இலையை வதக்கி அடி வயிற்றில் கட்டி வந்தால் மாதவிலக்கு பெண்களுக்கு ஒழுங்காக வரும். மூட்டுகளில் தேங்கிய யூரிக் அமிலம், புரதம், கொழுப்பு திரட்சி சுண்ணாம்பு, பாஸ்பரம் படிவங்கள்தான் பாரிச வாயு எனும் கைகால் முடக்கு வாதம் ஆகும். இவற்றை கரைத்து வெளியேற்றும் சக்தி Mudakathan கீரைக்கு உண்டு. வாரம் ஒரு முறை Mudakathan கீரையை அரைத்து தலையில் தேய்த்துக் கொண்டு 5 நிமிடம் ஊறியதும் குளிக்கவும். இதுபோல் தொடர்ந்து 3 மாத காலம் குளித்து வரவும் முடி கொட்டுவதும் நின்றுவிடும். இது நரை விழுவதை தடுக்கும். கருகருவென முடி வளரத் தொடங்கும்.
Do subscribe to iniyatamilamirtham YouTube channel and press the bell button to get more notifications.
இதன் இலையை விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி கால்களில் வரும் வாதத்திற்கு வீக்கத்திற்கு வைத்துக்கட்ட குணமாகும். அதிக பணச்செலவில்லா எளிய வைத்தியமாக இருப்பதால் சற்று கவர்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடும். அதற்குத்தான் அத்தான் என்று இனிமையாக ஒரு பெயர் இதற்கு அமைந்துவிட்டதோ தெரியவில்லை. ஆனால் இப்போதெல்லாம் சினிமாவில் கூட அத்தானும் இல்லை. 60 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் அந்த கால சினிமாவில் சரோஜாதேவி அத்தான் என்று கூப்பிட்டு பார்த்திருப்பார்கள். இப்போது சினிமாவில் அத்தானும் இல்லை. முடக்கத்தானும் நம்மில் அதிகம் உபயோகத்தில் இல்லை. இனி முடக்கறுத்தான் கிடைத்தால் விடாதீர்கள். நம்ம தமிழர் பாட்டி வைத்தியம் தொடர வேண்டும்.
Do subscribe to iniyatamilamirtham YouTube channel and press the bell button to get more notifications.
Annamalai Sukumaran முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். இனிய தமிழாமிர்தம் என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.